திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி ஏழாவது திருப்பதிகம் திருவெண்பா. இன்று ஒன்பதாவது பாடலிலிருந்து எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். இப்பதிகம் இன்று நிறைவுறுகிறது. மூவரும் முப்பத்து மூவரும் மற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான். மூவரும் உருத்திரன், திருமால், பிரம்மன் மூவர். முப்பத்து மூவர் முப்பத்தி மூணு பேர் யாருன்னா உருத்திரன் பதினோரு பேர், சூரியன் பனிரெண்டு பேர், அஸ்வினி இரண்டு, வசுக்கள் அஷ்ட வசுக்கள் எட்டு, மொத்தம் முப்பத்தி மூணு வரும். மற்றொழிந்த தேவர், இவங்க இல்லாமல் பல கோடி தேவர்களும் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் காண முடியாத சிவபெருமான். என்ன காரணம்னா போக பூமியிலே இருக்கிறார்கள். அதான் காரணம். யோகம், யோக பூமியில் இருக்கும்போது தான் பெருமான் அடைய முடியும். இப்போ நம்ம இருக்கக்கூடியது போக பூமியா யோக பூமியானா இரண்டும். பூலோகங்கிறது யோகமும் போகமும் சேர்ந்தது. ஆனால் சொர்க்கம் முதலிய லோகங்கள் போகங்கள் மட்டும் பெறுவதற்கு ஏதுவானது. அதனால தான் பெருமான் அடைய முடியலப்பா. தேவரும் காணா சிவபெருமான் மா ஏறி வையகத்தே வந்திழிந்த வார் கடல்கள் வந்திக்க. இந்த இடத்துல மாங்கிறது குதிரையை குறிக்கும். ஏன்னா குதிரை சேவகனாக வருகிறார் அல்லவா, அது மாதிரி வந்து உலகத்திலே வந்து இறங்கி வாறு கடல்கள் வந்திக்க, அப்படியே அவனுடைய புகழால் நீண்ட திருவடி. அது அது புகழாலேயே நீண்ட வார், நீண்ட திருவடி, நீண்ட கரத்தர் நெறிதரு குஞ்சியர். அதுபோல இங்கே புகழால் நீண்டு புகழால் ஈடிணை இல்லாத திருவடியை உடைய அந்த பெருமானை வணங்க வந்திக்க மெய் அகத்தே இன்பம் மிகும். இந்த உடலிடம் கொண்டாய், உடலுக்குள்ள உயிராய் இருந்து உயிருக்குயிராய் இருந்து அந்த உயிருக்கு பேரின்பம் செய்வான். பத்தாவது பாடல். இருந்து என்னை ஆண்டான், அப்ப இடைவிடாது என் உள்ளத்தில் இருந்து என்னை ஆட்கொண்டான். இணையடியே சிந்தித்து, அவனுடைய இரண்டு திருவடியை சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே. அவன் உள்ளத்தை எப்போதுமே சிந்திச்சுக்கிட்டே இருந்து பிச்சை எடுறான். அவன்கிட்ட கையேந்தி நில், இறந்து கொள், வேண்டியதை பெறு, கையேந்தி நில், மடிப்பிச்சை கேளு, இறந்து கொள் நெஞ்சே. அதனால நெஞ்சமே இதுதான் உனக்கு உய்யுவோடைய வகை. எல்லாம் தருங்கான், எல்லாம் தரும் சிவம். சிவம் வந்து சிவத்தை கும்பிட்டா இதுதான் கிடைக்கும் இல்லை, எல்லாமே கிடைக்கும். எல்லாம் தருங்கான், பார்த்துக்கோ.
பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன், திருப்பெருந்துறையில் கூடிய அருளக்கூடிய எப்போதும் இருக்கக்கூடிய பெருங்கருணையாளன், கட சாகரம் கருணைக்கடல். மருந்துருவாய் என் மனத்தே வந்து, இந்த பிறவி பிணிய நீக்கிறதற்கான ஒரு மருந்தா என் மனதுக்குள்ள வந்தாரப்பா. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகிறது. இன்பம் பெருக்கி, எந்த இன்பம்? நிலையான பேரின்பத்தை பெருக்கி, இருள் அகற்றி, அறியாமைங்கிற ஆணவத்தை அகற்றி, எஞ்ஞான்றும் பல பிறப்ப பல உயிருக்கு அனாதியா தொடர்ந்து வரக்கூடியதான் எஞ்ஞான்றும் துன்ப தொடர்பு அறுத்து, அதற்கு ஓயாத பிறவியை கொடுக்குவதற்கான அந்த துன்ப தொடர்பு தொடர்பை அறுத்தார். உயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. சோதியாய் அப்படியே ஒளி புலம்பாய் வந்து அன்பு அமைத்து, என் உள்ள கூட ஒரே கல், அந்த கல்லையும் கனியாக்குனாரே சாமி, என் உள்ளத்துலேயும் அன்பு அன்பு விதைச்சிட்டாரு, அன்பு வளர்ந்துடுச்சு, எல்லா இடத்துலையும் அன்போடு இருக்கக்கூடிய நிலையை கொடுத்தாரப்பா. அன்பு அமைத்து சீரார் பெருந்துறையான், பெருமை பெற்ற திருப்பெருந்துறை பெருமான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான். உவந்து உவந்துனா அவர் ரொம்ப விரும்பி என் சிந்தையையே அவருடைய ஊராகிக்கிட்டார். எப்படி வழிபாடு பண்ணியிருந்தா பெருமான் இப்படி ஆக்கியிருப்பார் மாணிக்கவாசக பெருமான். அதனால நாதன் ஊர் நமக்கு ஊர், அவன் இல்லாத இடம் கிடையாது. அது மாதிரி இந்த அடியார் உள்ளத்திலே சிந்தையாயிலே ஊராகவே தன்னை அமைத்து கொண்டார் ரொம்ப விரும்பி. இந்த நாள் எந்த நாளோ நம் உள்ளத்திலேயும் பெருமான் தன்னுடைய மனதையும் ஊராக கொண்டார்னா எப்படிப்பட்ட பெருமான், எப்படிப்பட்ட அடியவர். எந்த நாளோ. சிவாய நம சிவாய நம.